வணக்கம், நான் உங்கள் indiameenavan. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடல் தொழிலுக்கு போயிட்டு ரெண்டு நாள்லேயே திரும்பி வர்றோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த ஏரியாக்கள்லேருந்து மீன் மீனுக்கு போன அனைத்து விசைப்படகுகளையும் திரும்பி வர சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் உருவாகியிருக்க புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவடையக்கூடும் அப்படிங்கிறதுனால கடலில் வந்து அதிக அலை இருக்கும், மீண்டும் ஒரு புயலை நோக்கி போகலாம் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி நாகப்பட்டினம் ஹார்பரில் ரெண்டாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்ட காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இந்த புயல் கூண்டு வந்து பதினஞ்சு வகையில் இருக்குது. ஒவ்வொரு வகையும் பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏன் அப்படி திரும்பி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கவர்மெண்ட் ஆர்டரு, கம்பல்சரி மீன்வளத்துறையிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒயர்லெஸ் மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒயர்லெஸ் வழியாக நமக்கு தகவல் வந்ததுனால நம்ம திரும்பி வந்துட்டோம். கடல் முகப்பு துவாரத்திலிருந்து ஹார்பருக்கு எப்படி வண்டி வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான் இந்த வீடியோ. உங்களுக்கு நான் வந்து கரெக்டாக அந்த உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த ரவுண்ட் போர்டு காட்டுறேன் பாருங்கள். ஹார்பருக்குள்ளே எப் கடல்லேருந்து ஹார்பருக்குள்ளே எப்படி அந்த விசைப்படகு உள்ளே வருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஹார்பரில் தொட அந்த மு கடல் முகவாயிலிருந்து தொடர்ந்து அந்த ஹார்பருக்குள்ளே உள்ளே போகிற வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ நான் காட்டியிருப்பேன் பாருங்கள். அந்த கடல் ஓரங்கள் அடுக்கி வச்சிருக்கப்பட்டிருக்க கல், அந்த மணல் அரிப்பு ஏற்படாமல் இருக்க அந்த கல் ஓரத்துலேயே தான் அந்த இது வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் அந்த முகத்துவாரம் வந்து ஆழமாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு இன்னொரு வீடியோவும் போட்டிருப்பேன், அது ஃபைபர் படகு வந்து எப்படி முகத்துவாரங்களில் வரும் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் க ஆழமான இடங்களை கடல்லேருந்து முகத்துவாரங்களில் ஆழமான இடங்கள் ஆழமான இடங்களில் வழியாக தான் இந்த விசைப்படகு ஹார்பருக்குள்ளே உள்ளே வரும். இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த முனையிலேருந்து கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. எடுத்த உடனேலாம் கடல் முகத்துவாரம் இருக்குது, நம்ம வந்து ஈஸியாக ஹார்பருக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போக முடியாது. அப்படி போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வண்டி மாட்டிக்கும், அந்த ப விசைப்படகு மாட்டிக்கும். சாதா ஃபைபர் படகே மாட்டிக்கும், இது வந்து விசைப்படகு சுத்தமாக மாட்டிக்கும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். லெஃப்ட் சைட்லேருந்து நல்லா ரைட் சைடை நோக்கி போகுது பார்த்தீங்களா? ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வந்து லைவ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். பார்த்தீங்களா? இந்த படகு, இந்த விசைப்படகு வந்து நம்மளை கிட்ட நோக்கி வர ஆரம்பிச்சிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்த்தீங்களா தெரியுதா? இது வந்து ஹார்பருக்குள்ளே போகிற வழி. இப்படி தான் வந்து கடல் முக கடல்ல இருந்து முகத்துவாரங்கள் வழியாக இந்த விசைப்படகு ஹார்பருக்குள்ளே உள்ளே வரும். ஹார்பருக்குள்ளே உள்ளே வந்து வந்தால் தான் நீங்கள் வந்து அதில் பிடிச்சிட்டு இருக்க மீனை வெளியில் இறக்க முடியும். கடலில் வச்சு இதை இறக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் டன்னு கணக்கில் மீன் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வஞ்சிரம் இந்த மாதிரி மீன்கள் வந்து இதில் அதிகம் வரும். நண்டு வலைக்கு போயிருந்தாங்கன்னா நண்டு வரும். இதில் அதிகம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மீன் தான் வரும். பார்த்தீங்களா? ரெண்டு நாள் அப்படி ரெண்டு நாள் தான் அங்கே உள்ளே தங்கியிருந்தோம். ஆனால் வந்து வண்டி மீனே இல்லை. இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாட்டி உள்ளே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். ஏன்னா டீசலே வந்து முந்நூறு லிட்டருக்கிட்ட வந்து இதில் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துகிட்டு போவாங்க. எக்ஸ்ட்ரா முந்நூறு லிட்ரு இருக்கும். ஏன்னா கடலில் டீசல்லாம் வாங்க முடியாது. நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருட்களை வச்சு தான் அங்கே உயிர் வாழ முடியும். இது என்ன மிஷின் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மிஷினை பற்றி இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் கம்பல்சரி போடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான மிஷினு. பார்த்தீங்களா? ஹார்பருக்குள்ளே உள்ள வண்டி வந்துருச்சு. ஹார்பரில் அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எப்படி ஹார்பருக்குள்ளே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்களா? ஏற்கனவே வந்து இவ்வளோ விசைப்படகுகள் இதெல்லாம் கடலுக்குள்ளே மீ தொழிலுக்கு போயிருந்த விசைப்படகுகள் அனைத்தும் வந்து வந்துருச்சு. அதாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து எல்லாமே வந்துடணும் அப்படின்னு சொல்லி எடுத்தது. வந்துடணும்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆர்ட்ரு, புதுச்சேரி மீன்வளத்துறையிலேருந்து. அப்படி வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா முறையாக அறிவிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதில் இருந்து அவங்க அறிவிப்பு கொடுத்து உள்ளே இருந்தால் பாதிப்பு ஏற்பட்டால் கம்பல்சரி வந்து மீன்வளத்துறை வந்து கையை விரிச்சிருவாங்க. எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காது. சப்போர்ட்டு கிடைக்கிறத விட உள்ளே இருந்தால் மிக மிக ஆபத்து, உயிர் கூட ஆபத்து வரும், பெரிய அலைகள் ஏற்படும், வண்டி உடையும். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.